கைஸ், நம்மளை மாதிரிப்பட்ட மனிதர்கள் எல்லாருமே இயல்பாகவே சுத்தமான தண்ணீரை குடிக்கணும்னு ஆசைப்படுறோம். அதே மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும்னு நினைக்கிறோம். கறையே இல்லாத சுத்தமான உடைகளை உடுத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். எப்படி இதிலலாம் நம்ம சுத்தத்தை எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி நம்ம மனசுக்கு தீனியாக இருக்கக்கூடிய எண்ணங்கள் அதை வந்து சுத்தமாக நம்ம மனசுக்குள்ளே அனுப்பணும். மனிதன் வந்து எவ்வளோ தான் நல்ல காரியங்கள் இருந்தாலும் அவன் கெட்டது தான் ஃபோக்கஸ் பண்ணி நோட் பண்ணுவான். ஆனால் அப்படி இல்லாமல் நல்ல விஷயங்களை நம்ம அதுலேருந்து எடுத்துக்கணும். இந்த சமூக வலைத்தளங்கள்லாம் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி பொறுமையாக அழகாக நேக்காக நம்ம மனசில் கெட்ட எண்ணங்களை விதைக்கும். ஆனால் அதெல்லாம் நம்ம பொருட்படுத்தாமல் நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கணும். அதை நமக்கு முழு பொறுப்பு இருக்குது. மொத்தத்தில் சமூக அக்கறை இருக்கணும். சமூக அக்கறை இருந்தால் தான் நம்மளும் நல்லா இருப்போம், நம்மளை சுற்றி உள்ளவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்ம நம்ம மூலமாக வரக்கூடிய நம்மளுடைய அடுத்த தலைமுறையும் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. அதனால் பொறுப்புணர்ச்சியோடு செயல்படணும், நல்ல நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கணும். ஓகே.